ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா பதினொன்றாவது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மூத்த சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. பதினொன்றாவது ராசி நல்லா இருந்ததுன்னா ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும், நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இப்போ வந்து ஜென்ம ராசியிலேயே வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கிறார். இப்போ அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தை வந்து அவர் கடந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கிறார். இப்போ அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இப்போ கொஞ்சம் அதிகப்படியான சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். சரி, இப்போ ஜென்மச்சனி நடக்குது, வேறு எந்த ஒரு யோகமோ எந்த ஒரு நல்ல பலனோ கிடைக்காதா அப்படின்னா மற்ற கிரகங்களும் நல்ல சாதகமாக இருந்து அவங்களுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். சரி, இப்போ அதன் அடிப்படையில் மற்ற கிரகங்கள் வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது ரெண்டாம் அதிபதி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகி போயிருக்கிறார். இது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். தனாதிபதி வந்து தனாதிபதி வந்து சுகஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து ஒரு நன்மையான அமைப்புனே வந்து சொல்லலாம். அவர் அங்கே நாலாம் இடத்துல அமர்ந்து பத்தாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். இது வந்து பொருளாதாரத்துக்கு வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். குரு வந்து நாலாம் இடத்துல இருந்து நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ரெண்டு சுபகிரகம் வந்து அந்த வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து ஏற்படுத்தும். சுக மேன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. உங்களுடைய கஷ்டத்துக்கு வந்து ஒரு விமோச்சனம் கிடைச்ச மாதிரி இது. நான்காம் இடம் வந்து அதிகமாக பலமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து வண்டி வாகனங்கள் வந்து வாங்குறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கிறது. இதெல்லாமே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. சுக மேன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இதெல்லாமே வந்து நல்லா இருக்குது. ரெண்டு சுபகிரகம் போய் நான்காம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு நன்மையான அமைப்புனே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் ஜூன் ரெண்டாம் தேதி வந்து அவர் மேசத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். மேசத்துக்கு பயிற்சியாகி அங்கே வந்து ஆட்சி பலம் வந்து பெறுவார். மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுறது வந்து ஒரு நல்ல அமைப்பு.
மூன்றாம் இடம் வந்து பலம் பெறும். மூன்றாம் இடம் தான் வந்து தைரியம் வீரியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறதுனால தைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, எதுலேயுமே வந்து விடாமுயற்சி எடுத்து அதில் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இளைய சகோதரன் மூலிமா வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. மூன்றாம் அதிபதி பலம் பெற்றாதான் வந்து உடம்புல வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து இருக்கும். அப்புறம் அண்டை வீட்டாருடைய சப்போர்ட்டு, ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கணுன்னா அந்த மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்றாதான் வந்து ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு வந்து நமக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியாகவே செவ்வாய் ஆகி அவர் வந்து மூன்றாம் இடத்துல பலம் பெறதுனால, பத்தாம் அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறதுனால பத்தாம் இடத்த வந்து நான்கு சுபகிரகங்கள் வந்து பார்வை செஞ்சு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மேசத்தில் ஆட்சி பலம் பெறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் இருக்கும். வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல வந்து உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் வந்து வெளிப்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் ஒரு சில பேர்த்துக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதெல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஜென்மச்சனி நடக்கிறது ஒரு மைனஸான அமைப்பு அப்படின்னாலுமே மற்ற கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்து கோச்சார நிலைமைகள் வந்து நல்ல நிலைமையில் வரும்போது உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து நடக்கும். சனி திசையோ சனி புத்தியோ இல்லை சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா மட்டும் அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன மைனஸ்கள் வந்து நடக்கும். மற்றபடி யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடந்ததுன்னா நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா குருவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடியவர், அவர் வந்து சுகஸ்தானத்துக்கு வந்து ஒரு நல்ல யோகம். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறதும் வந்து சிறப்பு. இவர் சுக்கிர பகவான் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா ஜூன் பதிமூணாம் தேதி வந்து அவர் ரிஷபத்தை விட்டு மிதுனத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்போ ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதனும் சூரியனும், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதனும் ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து பயிற்சி ஆயிடுவாங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு. நான்காம் இடத்துல இருக்கிறதும் யோகம்தான். ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து காதல் விஷயத்தில் வந்து ஈடுபடுறது, ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி இணையிறதுனால காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். காதல் விஷயம் வந்து பெற்றோருக்கு தெரிஞ்சு பெற்றோருடைய சம்மதத்தின் மூலிமா வந்து திருமணம் வரைக்கும் செல்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இது எல்லாமே வந்து சிறப்பு. ஐந்தாம் அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மன மகிழ்ச்சி, ஆள் மனசு, மன மகிழ்ச்சி, குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். இதில் வந்து சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ இல்லை புதன் திசையோ புதன் புத்தியோ நடந்ததுன்னா அதிக யோக பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெறதுனால பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. கும்பராசிக்காரங்க திருமணம் திருமணமாகி அதாவது குழந்தை பிறப்பில் தடையாக இருந்ததுன்னா அதெல்லாமே வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது. குழந்தைங்க மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கிறது. அப்புறம் ஆள் மனசு அப்படிங்கிறதும் வந்து ஐந்தாம் இடம் தான். அந்த அதிபதி வந்து பலம் பெறும்போது ஆள் மனசில் வந்து எந்த ஒரு தேவையில்லாத குழப்பமோ தடுமாற்றமோ வந்து இருக்காது. மனசு வந்து திருப்தியாக இருக்கும். ஒரு மன மகிழ்ச்சியோடு வந்து திகழ்வீங்க. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு நீண்ட நாளாக திருமண வாய்ப்புகள் வந்து தட்டி போயிட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாமே வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. இதில் வந்து மெயினாக வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் மெயினாக வந்து திருநள்ளாறு போய் சனி பகவானை வந்து மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையெல்லாம் கொஞ்சம் அவசரத்தனத்தை வந்து காட்டாமல் எதுலேயுமே வந்து ஒரு நிதானமாக வந்து முடிவு எடுக்கிறது வந்து சிறப்பு. வேலைக்காரங்களை வந்து அதிகமாக வந்து நம்புறதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த மெயினாக வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஜாமீன் போடுறது, ஒருத்தங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு அதிக நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். கட்டாயம் வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனி பகவானை வந்து நீங்கள் மனம் முருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல யோகத்தை வந்து நீங்கள் அடையலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே அருகாமையில் இருக்கிற உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கு எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். நல்ல உங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் வந்து நல்ல அதிகப்படியான யோக பலன்களே வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.